Hi friends, Sweetie vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Keezhadi Museum. இது 2 ஏக்கர் பரப்பில் 31,000 சதுர அடியில் சுமார் 18 கோடியே 43 லட்சம் ரூபாய் செலவில் பாரம்பரிய செட்டிநாடு கட்டிட வடிவில் வந்து உருவாக்கப்பட்டதா Keezhadi Museum. இது 6 தலைப்பில் தனித்தனி கட்டடம் அமைச்சிருக்காங்க. ஏன்னா பண்டைய கால தமிழர்கள் வந்து மதுரையும் கீழடியில் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட வேளாண்மையும் நீர் மேலாண்மை எப்படி இருந்துச்சு, அவங்க களம் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய உடையும் அணிகலன்கள் எப்படி இருந்துச்சு, கடல்வழி வணிகம் எப்படி இருந்துச்சு, அவங்க வாழ்வியல் எப்படி இருந்துச்சுன்னு தனித்தனி கட்டடங்கள் அமைச்சு அவங்க தொல் பொருட்களையும் வந்து காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. இங்கே 18,000 தொல் பொருட்கள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. தான் கீழடி அருங்காட்சியகத்தோட என்ட்ரன்ஸு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இங்கே லீவாம். அப்புறம் கவர்மெண்ட் ஹாலிடே அப்போ வந்து கண்டிப்பாக இங்கே லீவு இருக்குமா. அப்புறம் திங்கள் டு வெள்ளி வரை காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரை பார்க்கலாமா. சாட்டர்டே சண்டே மட்டும் காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரை இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பாருங்களேன், உள்ளக்க போனோடனே இது செட்டிநாடு வடிவில் தான் வந்து கட்டியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து இருக்குது, அது வெளியிலே போட்டிருந்தாங்க. அப்புறம் நம்ம வீடியோ ஃபோட்டோஸ்னால் எடுத்தோம்னா அதுக்கு தனியாக வந்து நம்ம ஃபீ வந்து பே பண்ணணும். ஆல்ரெடி வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் 6 தலைப்பில் தனித்தனி கட்டடம் அமைச்சிருந்தாங்கன்னு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து வைகையும் கீழடியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் உள்ளே பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு. தமிழகத்தில் முக்கிய அகழாய்வு தலங்களாக 21 தலங்கள் இருக்குது. அதை இந்த மேப்பில் எங்கெங்கே இருக்குது, அங்கே என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, அங்கே இது வந்து எந்த ஆண்டு, கிமுவா கிபியா, அங்கே எந்த பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவாக வந்து இந்த இந்திய மேப்பில் வந்து வரைஞ்சிருக்காங்க. இந்த மேப்க்கு கீழேயே அழகா 21 தலங்களையும் அங்கே என்னென்ன பொருட்கள் கிடைச்சிருக்கு, அது எந்தெந்த ஆண்டு வரை உள்ளது, என்ன கிமுவா கிபியா அப்படின்னு சொல்லி அழகாக எடுத்து கூறியிருக்காங்க. அங்கே கிடைச்ச பொருட்களையும் வரைபடமாக வரைஞ்சி நம்மளுக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்காங்க. அது படிக்கும்போதே நமக்கு வியப்பூட்டும் வகையில் வந்து அமைஞ்சிருந்துச்சு. 2600 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழ் பண்பாட்டின் பண்டைய கால நதிக்கரை நாகரிக வாழ்வியலை தேடி எப்படி போனாங்கன்னு சொல்லி நமக்கு அழகாக எடுத்து கூறியிருக்காங்க. அது நமக்கு பார்க்கும்போதே ரொம்ப தெளிவாக புரிஞ்சிச்சு. அந்த காலத்துல என்ன பார்த்தீங்கன்னா, எங்கே வந்து நீர்நிலைகள் அதிகமாக காணப்படுதோ அங்கே தான் போய் குடியேறுவாங்க. அது மாதிரி தான் இங்கே ஆற்றங்கரை நாகரிகம் அப்படி சொல்லி வைகை ஆற்றங்கரையில் வந்து குடிபெயர்ந்திருக்காங்க. அகழாய்வில் எடுக்கப்பட்ட பொருட்கள் மட்டும் இல்லாமல் தோல் பொருட்கள் எடுக்க பயன்படுத்திய கருவிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கீழடியும் வைகையும் என்ற பெயரில் காட்சி பொருளாக வந்து அங்கே வச்சுருக்காங்க. அதை பார்க்கவே வந்து எங்களுக்கு பிரமிப்பாக இருந்துச்சு.
நம்முடைய அருங்காட்சியகத்தில் வெளியில் வந்து 4 மாடங்களுடன் கூடிய தெப்பக்குளம் அமைஞ்சிருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து கல் மண்டபமும் இருந்துச்சு. அது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து அந்த எந்தெந்த ஊர்னு வந்து தெளிவாக தெரில, அதனால் ஒவ்வொரு ஸ்லைடாக வந்து ஃபோட்டோஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை வந்து பாஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைகள்கிட்டையும் நீங்கள் வந்து இந்த வீடியோவை காமிங்க. அந்த காலத்தில் வாழ்ந்த நம்ம தமிழர்களோட பாரம்பரியத்தை வந்து அவங்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து வேளாண்மையும் நீர் மேலாண்மை வீடியோ வருது, கண்டிப்பாக அதை பாருங்கள். முடிஞ்சால் நீங்களும் கீழடிக்கு போயிட்டு வாங்க.